கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடி நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு பகுதியை தியானிப்போம். பத்தொன்பதாம் சங்கீதம் பனிரெண்டு பதிமூணு ஆகிய வசனங்கள். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற பாவங்கள் இந்த பூமியில எத்தனையோ காரியங்கள் இருக்கு. ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் என்று எழுதப்பட்டிருக்கு. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி உணரும் போது தேவன் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார். அவர் மன்னிக்கிறதுக்கு தயவு பெருத்திருக்கிறார். மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று ஜெபிக்கிறார். மறைவான குற்றங்கள் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்துக்குள்ளே தான் இருக்கு. அது சின்ன வயசுலேருந்து இந்த நிமிஷம் வரையும் நம்ம யோசித்து பார்த்தால் நாம் புரிந்து கொள்ள முடியும். இருபத்தி நாலு மணி நேரம் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தோமா அப்படின்னு சொல்லி நம்ம யார்கிட்டயாவது கேள்வி கேட்டால் நிறைய குடும்பத்தில் சந்தேகம்தான் இருக்கும். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று ஜெபிக்கிறார். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விலக்கி காரும் என்று ஜெபிக்கிறார். துணிகரமான பாவம், அறியாமல் செய்கிற பாவங்கள் உண்டு, அறிந்து செய்கிற பாவங்கள் உண்டு, தெரிந்து செய்கிற பாவங்கள் உண்டு, ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செய்யக்கூடிய பாவங்கள் உண்டு. ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரியும், பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரியும். கடன் வாங்கியிருப்பாங்க, கொடுக்க முடியாத சூழ்நிலை பொய் பேசிகிட்டு இருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தையை மீறும்போது பாவம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் காத்துக்கொள்ளல் அப்படின்னா துரோகி என்று எழுதப்பட்டிருக்கு. துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும் என்று ஜெபிக்கிறார். அவைகளை என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் என்று ஜெபிக்கிறார். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாக இருப்பேன். காலம் கடைசியாக இருக்கு. இந்த கடைசி காலத்திலே தேசத்துக்குள்ளே துணிகரமான பாவம் எத்தனையோ காரியங்கள் இருக்குது.
இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது இருக்குமானால் தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடிக்கேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டுகொள்ள ஒட்டாதிரும் என்று ஜெபிக்கிறார். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களா இருப்பேன் என்று ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்திலே தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க. கர்த்தர் குடும்பத்தில் எல்லா உபத்திரத்தையெல்லாம் மாற்றி ஆசீர்வதிப்பார். நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபை மகிமையின் அந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். அப்பா, எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. துணிகரமான பாவங்களுக்கு எங்களை விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவைகள் எங்களை அப்பா ஆண்டுகளை ஒட்டாதிரும் என்று வேத வசனப்படி ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் மீட்டுக் கொள்ளுங்க ராஜா. எந்தெந்த குடும்பத்தில் கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ அந்த எல்லா பாவத்தையெல்லாம் மன்னிங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போன எல்லா குறைகள் குற்றம் எல்லாவற்றையும் மன்னித்து இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரைத்தாங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். எந்த நாட்டுக்குள்ளே எந்த சூழ்நிலை ஜெபிக்கிறாங்களோ அப்பா அந்த குடும்பத்தோட எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் மறுபடியுமாக ஆசீர்வதிங்க. இரவு நேரத்திலே சில குடும்பத்தில் சரீரத்தில் பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்க. அவங்களோட பலவீனத்தை எல்லாம் நீக்கி கர்த்தர் பூரண சுகம் தர வேண்டும். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. இரவு நேரத்தில் எந்த குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு பிரச்சனையோடு போராட்டத்தோடு மனக்குழப்பத்தோடு அப்பா குடும்பத்திலே பலவிதமான சூழ்நிலையோடு இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. நிறைய குடும்பத்திலே கடன் நிமித்தமாக உபத்திரப்படுறாங்க. அந்த கடன் பிரச்சனைக்கு அப்பா ஒரு முடிவு கொண்டாங்க ராஜா. சில குடும்பத்திலே அப்பா இரவும் பகலுமா கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுங்க ராஜா. எந்த குடும்பத்திலே அப்பா கற்பத்துணைக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளையுமா கர்த்தர் ஆசீர்வதிங்க. இரவு நேரத்திலே அப்பா சில குடும்பத்திலே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, டெலிவரி போயிருக்காங்க. அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இந்த நார்மல் டெலிவரி ஆக்கிட்டாங்க. சில குடும்பத்துல பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாயிட்டு இருக்கு. அந்த குடும்பத்துல எல்லா தடையெல்லாம் நீக்கி கர்த்தர் வாசல் திறந்தாங்க. இரவு நேரத்துல யாரெல்லாம் திருமணம் முடிந்ததுக்கப்புறம் பலவிதமான குழப்பத்தோடு இருக்காங்களோ அந்த எல்லா குழப்பத்தையெல்லாம் நீக்கி இன்பமா நித்திரைத்தாங்க ராஜா. அதிகாலவில்லை உம்முடைய சமூகத்திலே கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. எங்களுடைய ஆவியை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்துல யாரெல்லாம் அப்பா தூங்க போறாங்களோ சமாதானமா நித்திரை தாங்க ராஜா. எங்க வீட்டுக்குள்ளே கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜா இறங்கி வாங்க. எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்க. சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு குடும்பத்தோட தங்கிருங்க. நைட் டியூட்டியில் இருக்கிறாங்க, நைட் நேரத்தில் ட்ராவலிங்கில் இருக்காங்க, நைட் நேரத்தில் பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க, வாகனத்தில் போயிட்டு இருக்காங்க. அந்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்துட்டு ஆசீர்வதிங்க ராஜா. விசேஷமாக அவங்க பிள்ளைகளோட கர்த்தர் கூடங்க, பாதுகாப்பு தாங்க. முன்னும் பின்னுமா தேவதூர் நிப்பாட்டுங்க ராஜா. எந்தெந்த சூழ்நிலையில ட்ராவலிங் பண்ணிட்டு இருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும்.
சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. அவங்களோட எல்லா சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றித்தாங்க. கடனில் கஷ்டப்படுறாங்க சில குடும்பத்திலே அப்பா நைட் நேரத்தில் தற்கொலை எண்ணங்கள், மரண பயங்கள், இனிமேல் என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அப்பா பல குழப்பத்தோடு இணைந்திருக்காங்க. அந்த எல்லா சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அந்த குடும்பத்துக்கு சமாதானத்தை கட்டிடுங்க, ஆசீர்வாதத்தை கட்டிடுங்க ராஜா. வரக்கூடிய நாட்கள்ல அப்பா சகலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த இரவு நேரத்தில் எந்தெந்த சூழ்நிலை இணைந்திருக்காங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்க பிள்ளைகளுக்கு சமாதானமான நித்திரை தாங்க ராஜா. எங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் இறங்குவாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இரவு நேரத்திலே எந்தெந்த தேவைக்காக அப்பா நைட் நேரத்திலே புலம்புறாங்களோ அந்த எல்லா புலம்பலெல்லாம் அப்பா ஆனந்த களிப்பாக மாற்றித்தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் தேவ சமாதானம் உண்டாட்டு ராஜா. சகல விதமான காரியத்திலே மறுபடியும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சில குடும்பத்திலே அப்பா இனிமேல் என்னோட வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு மறுபடியும் ஜீவனை கட்டளையிட்டு மறுபடியும் மீட்டெடுங்க. உம்முடைய பாதப்பிள்ளை தாழ்த்திரோம், அர்ப்பணிக்கிறோம் ராஜா. யாரெல்லாம் எந்தெந்த சூழ்நிலையிலே அப்பா வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, பலவிதமான குழப்பத்தோடு இருக்காங்களோ அந்த குழப்பத்தையெல்லாம் கர்த்தர் நீக்கி மறுபடியுமா பரிபூர்ணமாக அப்பா உங்க பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிங்க ராஜா. சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்துடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும் ராஜா. நிறைய குடும்பத்துல வேலை இல்லாம இருக்கு. சில குடும்பத்திலே வேலையில உபத்திரம், சில குடும்பத்துல டிரான்ஸ்ஃபருக்காக ஜெபிக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ஜெபிக்கிறாங்க, மற்ற வேலைக்கு ஜெபிக்கிறாங்க. எல்லா விதமான வாசலும் கர்த்தர் திறந்தாங்க. இரவு நேரத்தில் அப்பா உம்முடைய வல்லமை இறங்கி ராஜா. உம்முடைய கரம் அப்பா உங்க பிள்ளைகள் மேல வைங்க ராஜா. எந்த குடும்பத்துக்குள்ளே பலவிதமான பாரத்தோடு இருக்காங்களோ அந்த பாரத்தை நீக்கி உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க ராஜா. படிக்கிற பிள்ளைகளை விசேஷமா கர்த்தர் சந்திக்க வேண்டும். அப்போ அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வாசல் திறந்து கர்த்தர் நன்மையினால திருப்தியா நிரப்பி ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்படுத்தும் தேவனர்லி அப்போ மனுஷன்ல உங்களுடைய கரத்துல அப்படின்னு ராஜா. அப்பா எல்லா சூழ்நிலையும் மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிங்க. உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி விடணும். துதிகான மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கூட இருப்பார். எல்லா குறைகளெல்லாம் கர்த்தர் மன்னிப்பார். கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.